நீங்கள் எங்கே வேணாலும் போய் செக் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன மாடல் மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருந்து ஏதாவது நான் சுய தொழில் பண்ணணும், அதுக்கு வாடகையெல்லாம் கொடுத்து பெரிய அளவில் பண்ணாமல் வீட்டுக்குள்ளேயே 2 அடிக்கு 2 அடி இடத்துல நல்ல லாபம் சம்பாதிக்க முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அந்த காலம் இந்த காலம் இல்லாமல் எல்லா காலத்துலேயும் எல்லா சீசன்லேயும் நல்ல லாபமும் தினந்தோறும் வருமானம் தர்ற மாதிரி ஒரு நல்ல லாபகரமான தொழிலை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? வணக்கம். நம்ம தென்னிந்தியாவில் இட்லி தோசை சாப்பிடாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அதுக்கு தேவையான மாவு ஒரு காலகட்டத்தில் ஆட்டாங்கல், செக்கு அப்படின்றதெல்லாம் தாண்டி அவ்வளோ ஏங்க இப்போ வந்து இந்த வெட் கிரைண்டர் அப்படின்றதே வந்து இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, அதுவுமே போயிடுச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாருமே யூஸ் பண்ணுறது இந்த இன்ஸ்டன்ட் கிரைண்டர் தாங்க. நம்ம MDMல இந்த இன்ஸ்டன்ட் கிரைண்டர் லான்ச் பண்ண போகிறோம். அதை பற்றின வீடியோ தான் அது. வழக்கம் போல் MDM லான்ச்சில் மார்க்கெட்டிங் ஆஸ்பெக்டாக இல்லாமல் இதை யாரெல்லாம் வாங்கலாம், என்ன லாபம் பெறலாம், சின்ன சின்ன டெக்னிக்கல் விஷயங்களை பற்றியும் கண்டிப்பாக பேச போகிறோம். அதனால் வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு சிறு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா கூட வீட்லேயே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பக்கத்து வீட்டுக்கு கொடுக்குற மாதிரி இதை வந்து வாங்கி வச்சுக்கலாம். இல்லை ஒரு சின்ன கடையாகவே நான் பண்ணுறேன், இதில் வந்து நான் மாவு அரைக்கிறதுக்கு பல்வேசர் வச்சுருக்கேன், கரும்பு ஜூஸ் வச்சுருக்கேன், செக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து தேவை. ஏன்னா நிறைய வீடுகளுக்கு வந்து அரைச்சிட்டு போவாங்க, ஹோட்டல்காரங்க வருவாங்க, ரெஸ்டாரண்ட்காரங்க வருவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு தேவையாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வெளியில் வந்து மாவாக வாங்கும்போது ரொம்ப அதிக காசு கொடுக்க வேண்டியிருக்கும். இதே நீங்கள் இந்த இன்ஸ்டன்ட் கிரைண்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் குயிக்காக வந்து உங்களுக்கு தேவையான மாவை ரெடி பண்ணிக்க முடியும். இதே நீங்கள் ஒரு கேட்ரிங் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்டன்ட் கிரைண்டர் கம்பல்சரியாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் மாவாக வெளியில் வாங்கும்போது அதிக விலை கொடுத்து வாங்கணும். அப்போ உங்களோட லாபம் பெரிதளவு இங்கே பாதிக்கப்படும். அதே இதுவாக இருந்துச்சுன்னா நீங்களே ரொம்ப கம்மியான விலையில் அரிசியை வாங்கி ஊற வச்சு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் மாவாக்கலாம், உங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்கும். இப்போ இந்த இன்ஸ்டன்ட் கிரைண்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு அத்தியாவசியமான விஷயமா மாறி இருக்குங்க. அப்போது நம்ம ரெகுலராக சாப்பிட்றது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து எஸ்எஸ்ல தாங்க இருக்கணும். அப்போ தான் துரு பிடிக்காது. அப்படி இல்லை அப்படின்னா உள்ளே வந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிட்டு அந்த துருவும் சேர்ந்து நீங்கள் அரைக்கிற மாவு கூட வரும். அது கண்டிப்பாக ஆரோக்கியமானது வந்து கிடையாது. ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ அவுட்டர் பாடியும் சரி உள்ளே இருக்கிறது சரி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து எஸ்எஸ்ல யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இது வந்து துரு பிடிக்காது, ரொம்ப வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து நீங்கள் எஸ்எஸ் இல்லாமல் நீங்கள் கேஸ்ட் அயன்லேயோ இல்லை நார்மல் எம்எஸ்லேயோ வந்து நார்மல் மெட்டீரியலில் போடும்போது அது க்ளீன் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது, நம்ம பை டிஃபால்ட்டாகவே மேலே ஒரு ஸ்டோரேஜ் டேங்க் வந்து கொடுக்குறோம். அதில் வந்து ஈவன் நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கேட்வேலாம் கொடுத்துட்டோம். இது ஏன்னா நம்ம இதை வந்து அரிசி ஊற வச்ச அரிசியை போட்டுட்டு அதில் தண்ணியை மிக்ஸ் பண்ணி தான் நம்ம கலப்போம். அப்போ தண்ணியை மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு கையில் எடுத்து ஊற்றிட்டு தள்ளுறது அப்படின்றது ப்ராக்டிக்கலாக ரொம்ப கஷ்டம். இதே இது நீங்கள் வந்து இதில் வாட்டர் பைப்பை வந்து கனெக்ட் பண்ணிட்டீங்க, உங்கள் பைப்பிலிருந்து கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் கேட் வால் மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும். உங்களுக்கு மேனுவல் ஒர்க்கை வந்து ரொம்ப ரொம்ப வந்து கம்மி பண்ணிடுவோம். இந்த எஸ்எஸ் மெட்டீரியல் வந்து சூடாகிறதுக்கு வந்து டைம் ஆகும். அப்போது நம்ம அந்த மாவு வந்து சூடு இல்லாமல் நம்மளால் இதில் வெளியில் வரும். ஆனால் நீங்கள் நார்மல் மெட்டீரியல் எம்எஸ்ஓ காஸ்ட் செய்யணும், சீக்கிரமாக சூடாகிடும். வர்ற மாவு வந்து சூடாக வர்றதுனால உங்களுக்கு வந்து ஷெல்ஃப் லைஃபே இருக்காது, சீக்கிரமாக வந்து கெட்டு போயிடும். அப்போ நீங்கள் ஒரு வேளை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து இதில் எஸ்எஸ் மட்டும் போங்க. அப்போ தான் நீங்கள் டெவலப் ஆகிறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்ம MDMல லான்ச் பண்ணுற நைஸ் பெட் இன்ஸ்டன்ட் கிரைண்டர் தான் மார்க்கெட்லேயே the highest கெப்பாசிட்டிங்க. நம்ம வந்து 2 HP மாடலில் 50 கிலோ பர் ஹவர் கெப்பாசிட்டி வந்து கொடுக்குறோம். இது யாருமே கொடுக்கறது கிடையாது. இதுவே நீங்கள் ஒரு 3 HP model அப்படின்றது யார்கிட்டையுமே இல்லை. ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம MDMல மட்டும்தான் இருக்குது. இதே 3 HP போயிட்டீங்கன்னா பர் ஹவர் 75 கிலோ வந்து அந்த மாவை அரைக்க முடியும். அது அந்த ரெண்டு கிரேட்லேயும் இருக்குது. நீங்கள் வந்து ரெண்டு மாடலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நைஸ் வெட் 20யோட விலை 49,990 ரூபாங்க. ரொம்ப ஸ்பெஷலாக இப்போ லான்ச்சிங்கில் ஒரு 10,000 ஆஃபர் கொடுக்குறோம். அப்போ நீங்கள் GST எல்லாம் சேர்த்து மொத்தமாக கட்ட வேண்டிய தொகை ஆஃபரில் 39,990 ரூபா மட்டும்தாங்க. இதே நான் 3 HP கொஞ்சம் ஹையர் கெப்பாசிட்டி வேணும் அப்படின்னா நம்ம நைஸ் வெட் 30யோட விலை பார்த்தோம்னா 54,990 ரூபாங்க. இதுலேயும் 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் போக நீங்கள் கட்ட வேண்டிய தொகை வெறும் 44,990 ரூபா தான். நான் சொல்கிறது எல்லாமே GSTயோட சேர்த்து தான் சொல்கிறேன். நம்ம இந்த ஆஃபர் வந்து புக் பண்ணுற முதல் 10 பேர்த்துக்கு மட்டும்தான். அதனால் உங்கள் இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ரொம்ப யோசிக்காமல் இந்த ஆஃபரில் மிஷினை வாங்கி ஒரு நல்ல தொழிலாக ஸ்டார்ட் பண்ணி நல்லா முன்னேறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.